ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 69:19. தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லோரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் பாராட்டின உம்முடைய கிருபைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கண்களில் கிருபையும் மனுஷருடைய தயவையும் தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வலது பக்கத்தில் இருந்தபடி நான் அசைக்கப்படாது நிற்க செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறகை காக்கிறவராய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை பாடி மகிமைப்படுத்தி வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க சுவாமி. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் எங்களுக்கு புதியவைகளாய் இருக்கிறதே ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஜெபிக்கிற குடும்பங்களை கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கிறோம்ப்பா. எந்த குடும்பம் நிந்தையோடும் வெக்கத்தோடும் அவமானத்தோடும் இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அந்த குடும்பங்களை அறிந்திருக்கிற தேவன் நீங்க தான் இயேசு சுவாமி. இப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாய் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு விடுதலையை தரும்படியா எந்த சூழ்நிலையினால இப்படிப்பட்ட அவமானத்தையும் நிந்தையும் சகிக்கிறாங்களோ அதை கர்த்தர் மாற்றும்படியாய் தேவ கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இப்படிப்பட்ட வேதனையோடு இருக்கிறவங்களுக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்க சிந்தையும் இருதயத்தையும் ஆழ்ந்து கர்த்தாவே ஆழ கடவுது ஏசப்பா. நீங்க தான் விடுதலை கொடுக்கணும், நீங்க தான் ஆண்டவரே செய்யணும். ஆண்டவரே நீங்க தான் இந்த குடும்பங்களுக்கு வேதனைகள் நீங்கி சுகமாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எந்தெந்த சூழ்நிலையில வெக்கத்தையும் நிந்தையும் அவமானத்தையும் சந்தித்தாங்களோ அதை மாற்றி கர்த்தர் அதே இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுங்கப்பா. நுகத்தடிகளை முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணி ஜெபிக்கிற குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து விட்டீர் என்பதை அறியும்படியாய் வெளிப்புறமான அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்துல தாழ்த்தி படைக்கிறோம். ஆமேன்.